ஹலோ சொல்லுடி மனோ, என்னடி என்ன அன்னைக்கு வந்துட்டு போய் நல்லா சாப்பிட்டியாட்டி? நான் கூட உன்னை விசாரிக்க முடியல டி, இவ்வளோ பண்ணி வச்ச கொள்ளைவோ என்னத்தை நான் சொல்றது. என்னடி இவ வந்துட்டு பார்த்துட்டு பட்டுன்னு சாப்பிடாம கொள்ளாம கூட கிளம்பிட்டா போல இருக்க. என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் தெரியலையே. அஞ்சம்மா வேற சாப்பிடாம போனுச்சோ என்னமோன்னு எனக்கு ஒரே கவலையா போச்சுடி மனோ. குட்டி நல்லா இருக்காளட்டி? எங்க உங்க வீட்டுக்காரரு அப்பா அத்தாலாம் இங்கே தான் இருக்கிறாங்களா? உங்க வீட்டில் இருக்கிறாங்களா? ஆமா, உனக்கு நான் பேசினா மட்டும்தான் உனக்கு தெரியும், நீ எல்லாம் ஒரு போன் போட்டு பேசுறாதே அக்கா. ஆமா, என்ன பண்ற, சாப்பிட்டியா? மாமா போன் பண்ணாரா? கீதா போன் பண்ணாளா? அத்தை எப்படி இருக்கிறாங்க? மாமா எப்படி இருக்கிறாங்க? சூலி ஸ்கூலுக்கு போனாளா? ஏக்கா என்ன பண்ற, எங்கே தான் இருக்கிற? எங்கே இருக்க போகிறேன்? இன்னைக்கு ஆலங்குடி சந்தைல டீ. அதை நானும் சொல்லி சயா மூணு பேரும் கிளம்பி போயிருக்கிறோம். காய்கறி எல்லாம் தீந்து போச்சு. அவள் கொடுத்த கறி குழம்பே வச்சு 4 நாளாக வச்சு ஓட்டி ஒன்றும் சொல்ல முடியல பார்த்துக்க. மிச்சத்தை தூக்கி பிரிட்ஜில் வச்சுக்கிறேன். நீ அன்னைக்கு செத்த நேரம் இருந்துட்டு போடினாக்கா இருக்காம விட்ட, அந்த அஞ்சமாவும் இருக்காம பிடிச்சி ஆளுக்கு ஒரு 2 கிலோ 2 கிலோ கறி கணக்கில் வாரி கொடுத்துருப்போம். நீங்கள் என்னன்னா அப்படியே கிளம்பி விட்டீங்களா டீ. என்னத்தை நான் சொல்கிறது? நானே அங்கே காரிய மாரி நின்றுக்கிட்டு என்ன விடவும் மாட்டேங்கிறாளுவோ. அவள் நாத்தனா போட்டு அம்மா பேச்சு பேசுகிறா. என்னத்தை நானும் என்னத்தை ட்ரெஸ்ஸை போட்டேன், என்னத்தை நம்ம நாத்தனாரோடக்கே நான் ஒருக்கலை நான் போட்ட ட்ரெஸ்ஸு. அப்புறம் என்னடி பண்ணுறது? அதாண்டி அப்புறம் நான் அப்புறம் இருந்துட்டு அப்புறம் சாயங்காலம் வரைக்கும் அவள் வீட்டில் கணக்கு முடிக்கிற வரைக்கும் இருந்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் அந்த குட்டி சண்டை வாங்கிவிட்டா தெரியுமா தெரியாத உனக்கு? நம்ம சொல்லி நாத்தனாரா சக்க சண்டடி. ஐயோ போலீஸ்காரியை கூட்டுக்கிட்டு வரேன், போலீஸை கூட்டுக்கிட்டு வரேன், வீட்டில் 2 கூடா போடுறோம், ஒரு வீட்டை வெட்டி 2 பக்கம் போட்டு அந்த வீட்டை வந்து வாடகைக்கு விட போகிறோன்னு என்னென்னவோ பேச்சிட்டி அவள் நாத்தனாக்காரி. எம்மா சாமி, நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை. பாவம் சொல்லின்றதோட பொறுத்துக்கிட்டு போறா கம்முன்னு. அவளுக்கு இருக்கிற காசு பணத்துக்கு ஏகப்பட்ட வீடு வாங்குவா அவ. என்ன இவ வந்து அவகிட்ட மோதி பார்க்கறா. அவ சொல்லிவிட்டா சொல்லி என்ன மோதனா எவ மோதினாலும் இருக்கு அவளுக்கு ஆப்புன்னு இருக்கிறாட்டி. சரி வீட்டுக்கு வரியா? ஒரு 5 கிலோ கிட்ட கறி இருக்குது டீ, எடுத்துட்டு போய் ஒரு 2.5 கிலோ கறி எடுத்துட்டு போய் சமைச்சு கூட. என்ன கறி இருக்குது? அக்கா வீட்டில் வெட்டின கறி அப்படியே பிரிச்சிலே வர பச்சை கறியை வர வச்சுக்கிறியாக்கா? சரி அதெல்லாம் விடு, நான் வரேன் வந்து எடுத்துக்கிறேன். நான் இந்த கதையை கேட்க தான் போன போட்டேன். என்ன நம்ம நாத்தாலும் வந்து பேசினாலும் நம்ம பெரிய அத்தை அம்மா கேள்வி கேட்டு அனுப்பி விட்டாங்களாம். என்ன உனக்கு என்ன தோணுது? எனக்கு என்ன தோணுது? அவ கிடக்கிற கிறுக்கு முண்டைங்க, அவளை பற்றி நம்மளுக்கு என்ன வேலை? என்னமோ நம்மளை பற்றி பொறாம பிடிச்சிட்டு போறாளுவோ, அவளுக்கான கூலியை கடவுள் கொடுத்துவிடும். நம்மளாம் ஏன் சொல்லணும்? நானும் எதுவுமே கண்டுக்கிறது இல்லாட்டி என்னத்தை கண்டுக்கிட்டோம்? கண்டுக்கிட்டு மட்டும் இவ்வளோ என்னத்தை நம்ம நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டோம்? நம்மள நிம்மதியாக வாழவே விட மாட்டா. அதுவும் அந்த சண்டால படுபாவி இருக்கிறா பத்தியா மாலினி சிரிக்கி முண்டை. அவ சுத்தமாக எப்போ எப்போ என்ன சாவடிக்கிறதுக்குன்னு நிற்கிறாட்டி அவ. அவளை மாரி ஒரு பொட்டச்சி நீ பார்த்துருக்கிறியாட்டி? ஆட்டி மனம். நீயும் ஒரு 2 பொம்பளை பிறந்த வீட்டில் தான் பிறந்த, நான் 2 பொட்டை புள்ளைகளோட பிறந்தேன். என்னடி இது, எப்படி இப்படிலாம் இருப்பாள் ஒரு பொம்பளைக்கு பொம்பளை இப்படிலாம் வந்து கோழி முத்தி விட்டு போயிருக்காளுவ. அத்தைக்காரி நமக்கு சப்போர்ட்டுன்றதால கம்முன்னு போயிட்டாங்க. இல்லைன்னு வச்சுக்க வேற யாராதான் இருந்ததுன்னா என்ன ஆவறது? என்னை பிடிச்சி வெளியில தான் தள்ளி நீ குடும்பம் பண்ண வேணாம், ஒன்றும் செய்ய தேவையில்ல, நாத்தனாரோட இப்படி போய் பேசிருக்கிறியா கொண்டிருக்கிறியான்னு வீட்டுக்கு அனுப்பியிருப்பாளுவோ என்னைய. எதை இவங்க புரிஞ்சுக்கிட்டதால தெரியுது டி. என்னத்தை நான் சொல்றது? என்னம்மா போ, நம்ம தலையெழுத்து இங்கே வந்து மாட்டிட்டோம். என்ன பண்ணுறது? நல்ல உணவு மாரியே நம்பி நம்மளை தாலியை கட்டி எடுத்துட்டு வந்து விட்டுப்புட்டு எல்லா லோலும் நம்ம பட வேண்டியதாக இருக்குது. இப்போ சொன்னியே இது கரெக்டு அக்கா. பாரின்ல நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் பாரு, என் குடும்பத்தை நான் முன்னேற்றிருப்பேன். இந்த கிறுக்கு பையமாவன் என்ன வந்து தாலி கட்டி ஈத்துட்டு வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கேட்ட மாரி கேட்டு இன்னொரு தாலியை கட்டி என் வாழ்க்கையை சீரழிக்கல உன் மச்சான் தான். என்னத்தை சொல்கிறது, எல்லாம் தலையெழுத்து வாழ்க்கையை மாறி போச்சு. இந்த இப்போ என்ன சொல்கிறது, காட்டேரிங்க கிட்ட மாட்டிக்கிட்டு பெரிய தலைவலியாக இருக்குது. சரி, அதை விட முக்கியமான கதை சொல்லதாக்கா நானும் உனக்கு வந்து ஃபோனு போட்டுக்கிட்டே இருந்தேன். ஃபோனு இத்தனை வாட்டி ஃபோனு போட்டதில் உனக்கு ஃபோனே போகலை, இப்போ தான் ஃபோனு போட்டுச்சு. ஆமாம், நீ எங்கிட்ட வேலை செஞ்சியாமே ஐடி கம்பெனியில், அந்த புரோக்கர் தான் கொண்டு போய் உன்னை வேலையில் விட்டானா உன்னையே சொல்லி அக்காவே ஜெயா அக்காவெல்லாம். அது என்ன வேலை? பெரிய பிரளயமாக வெடிச்சு போய் கிடக்கு அக்கா. உனக்கு தெரியுமா தெரியலையா? யாரும் சொன்னாங்களா கொண்டாங்களா என்ன? இது ஒரு பக்கம் இருக்குதுன்னா இந்த சுள்ளி அக்கா நாத்தனார் ஒரு பக்கம் பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடக்குது அக்கா. இந்த ஊரில் தானே இருக்குது சுள்ளி அக்காவோட நாத்தனார் கட்டிக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடக்குறா அவ வீட்டில். என்னடி சொல்கிற? நாங்கள் ஐடி கம்பெனியில் தானே வேலை செஞ்சோம். எடுபட்ட மாடு எவ்வளோ சொல்லிவிட்டால? யார் சொன்னா? ஒருவேளை அந்த புரோக்கர் பையன் சொல்லிட்டானோ? வேணுக்குன்னு சொல்லி மாட்டேன். ஏட்டி சொல்லி உங்கள்கிட்ட அப்படியே சொன்ன டீ எதையும் சொல்லாத கொள்ளாதன்னுட்டு என்னடி பைத்தியக்காரி கணக்கில் போட்டு குழப்பி வச்சுக்கிறியா? ஐயோ ஐயோ, மாட்டிக்கிட்ட போல இருக்கு போ. ஏன்டி என்னடி ஆச்சு? என்ன பண்ற? ஃபர்ஸ்ட் இந்த சுள்ளி மேட்டருக்கு சொல்லு. சுள்ளி நாத்தனா என்ன பண்ணா? என்ன பண்ணி தொலைச்சு விட்டாவ? எதுவும் போலீஸ்காரை கூப்பிட்டு வரனால இது நிச்சயமான பண்ணிக்கிட்டு இருக்கிறாளா? போலீஸ்காரங்களை கூட்டிட்டு வரலான்னு திட்டம் போட்டுருக்கலாச்சி. ஏட்டி, அவ திருந்தவே மாட்டாடி மானோ. என்னத்தை நான் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே விளங்கலட்டி. ஏட்டி, நான் தான் கேட்குறேன், இந்த பைத்தியக்காரிச்சி 25 லட்சத்துக்கு நகை நட்டெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு செல்வ செழிப்பாக கட்டிக்கிட்டா. அப்புறம் இந்த சுள்ளிக்கு வந்து 25 லட்சத்துக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ அவரும் பிறந்தாரு, இந்த பொம்பளையும் பிறந்துச்சு. அப்புறம் என்னட்டி தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு பைத்தியக்காரி சிரிக்கி கணக்கில் இப்போ எம்மா பேச்சு பேசிட்டு கிடக்குறாளோ தெரியுமா? ஐயோ, நமக்கு தலையவே வலிக்குது இவளுக்கு பேசி பேசி. இப்போ என்ன போலீஸை கூட்டிட்டு வராளுவலா? காய்கறி வாங்க வந்த இடத்துல என்ன மாதிரி அதிர்ச்சியை கேட்டுக்கிட்டு என்னத்தை நான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல மானோ. சரி, அடுத்த கதை என்ன? எங்கள் கதையை பற்றி எதுவும் சொல்ல வந்தியா? என்னது? யார் சொன்னா அதை முதல்ல நீ சொல்லு. நாங்கள் கம்ப்யூட்டர் வேலைக்கு தான் போனோம். எந்த சிரிக்கி சொன்னது? யார் உனக்கு தப்பு தப்பாக சொல்லியிருக்கிறாங்க டிமானோ? அதெல்லாம் எதுவும் நம்பாத டீ. ஆமாம், நானே ஊருக்கு முன்னாடி நீ என்ன சொல்கிற நானே நம்ப மாட்டேனே. ஏக்கா, அந்த புரோக்கர் தான்க்கா. நம்ம நாத்தனார் ஒரு ரெண்டு பேரும் நெடுவாசலுக்கு போயிருக்கிறாளுவோ, சந்தை போட்டிருக்கிறாங்கன்னுட்டு அந்த பக்கம் அந்த புரோக்கர் பையன் போயிருப்பானாட்டுக்குக்கா. அவன் சொன்னான், உன் யாரு, உன் அந்த அண்ணன் பொண்டாட்டி, அந்த பங்கச மருமவ, இந்த விசாலாட்சி மருமவள்கள்லாம் 3 பேரும் சேர்ந்து ஆயிரம் ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தாங்க. நானும் வாங்கி கொண்டு போய் வச்சுக்கிட்டு மாதம் ஆனால் 55,000 60,000 சம்பளத்தில் கொண்டு போய் விட்டேன். அது உள்ளார என்ன வேலைன்னு நமக்கா தெரியும். கக்குசு கழுவ விட்டுட்டாங்களாம். அதுக்குன்னு இது எல்லாம் வந்து ஒரு மாதம் செஞ்சு பார்த்துட்டு எம்பளால் முடியாதுடா இந்த வேலை, அதனால் நம்ம வந்து வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு வந்து விடுவோம் அப்படின்னு அந்த புரோக்கர் தான் சொல்லிவிட்டானாக்கா. நம்ம நாத்தனா சிரிக்கியோ கிட்ட அஞ்சம்மா கிட்ட சொல்லியிருந்தா கூட அது நம்மளை நம்பவே நம்பாது. நீ என்னக்கா எசக்க பசக்கா போய் மாட்டிக்கிட்டிய? நெசமாலும் கக்குசு தான் போய் கழுவுனியா அக்கா? சொல்லு அக்கா. ஐயோ ஐயோ, அதெல்லாம் இல்லட்டி. யார் சொன்னது உனக்கு? எந்த சிரிக்கிட்டு சொன்னா? எந்த பையன் எந்த ஓடுகாலி முண்டை சொன்னா? ஏட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லட்டி. இருட்டி, நான் கூப்பிட்றேன் இருட்டி. என்ன இந்த அக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போதே போனை கட் பண்ணிடுச்சு. என்ன பின்ன என்ன பின்ன சொல்ல செய்யாதத்தெல்லாம் சொன்னால் என்ன கோவம் வரும்? உடனே நம்ம நாத்தனாருல போன் போட்டு கிழிக்க மாட்டுக்கு. கிழிக்கட்டும் கிழிக்கட்டும், ஃபஸ்ட்டு அந்த புரோக்கர் பையில தான் கிழிச்சு மண்டையெல்லாம் தொங்க விடணுன்றேன். எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படி பண்ணுறானோ பாரு. இதில் வேலையா இது? எப்பாவம் இல்லை இது. என்ன எப்படியாப்பட்ட சம்பளம் சம்பாதிக்கிறார் எங்கள் மாமா? இதுக்கெல்லாம் தேவையா இது?
இல்லாத கதையை போய் சொல்லியிருக்கிறான் அந்த புரோக்கரு. அவ்வளோ ஏற்கனவே சீப்பாக நினைக்கிறாளுவோ, அது அண்ணன் பொண்டாட்டி இப்படி தம்பி பொண்டாட்டி இப்படின்னு. இதில் வர இந்த புரோக்கர் பய போய் சொல்லி வச்சுக்கிறான். கிறுக்கு பயப்பல என்னத்தை இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் பார்த்தேன்னா அவனை பிடிச்சி கிழிச்சு கீழே போட்டலாம்ட்டு தானே இருக்கிறேன். எப்படி மாட்டி வச்சுக்கிறான் பாரு வசம்மா. ஐயோ இந்த அக்கா போயவே இருக்காது. இந்த அக்காவும் போய் மாவ 10 லட்சம் சம்பாதிக்கிறா. இந்த அக்கா போய் எங்கிட்டாவது போய் கக்கூசு கழுவுமா? கக்கூசு கழுவுறது ஒன்றும் பெரிய தப்பான வேலையும் கிடையாது. இருந்தாலும் அம்மா காசு வரும்போது இது ஏன் போய் செய்யுது அந்த வேலையை? அவளுக்கு அறிவு இருந்தால் அதை யோசிச்சு நம்பியிருக்க மாட்டாளுவோ. என்னமோ கிளம்பி வராளுவோ, என்ன என்ன நடக்க போகுதோ ஏது நடக்க போதோ தெரியலையே.
ஏட்டி இப்படி போய் மாட்டிக்கிட்டு போயிட்டு ஏட்டி அன்னைக்கே சொன்னேன், அந்த கெடுபட்ட பயலிட்ட போய் வேணுக்கிட்டே சொல்லாதீங்க டி சொல்லாதீங்க டி. இந்த கிறுக்கச்சி போய் சொல்லிவிட்டு அவன் வேணுக்கிட்டே போய் எங்கள் நாத்தனாள்கிட்ட போய் சொல்லிவிட்டாண்டி. அவன் அவ்வளோ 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 போய் நடுவாச சந்தையில் மீட் பண்ணி
என்னிடத்த சொன்னான்னு உனக்கு தெரியலையே. ஐயோ கடவுளே, ஏட்டி நம்ம கக்கூசு கழுவுன கதையை தெரிஞ்சு போச்சே. ஐயோ நம்ம கக்கூசு கழுவுன கதை தெரிஞ்சு போச்சு. இந்த இவ யாரு மானோ போன போட்டு என்கிட்ட கேட்கறா, எக்கா நீ அந்த வேலைக்கெல்லாம் நீ யாக்க போற? ஆமா அவளை 10 லட்சம் சம்பளம் வாங்குறா, நீ எதுக்கு போற? இது என்ன வேலை இல்லாத வேலையா? அப்படி இப்படின்னு அவ காரி துப்புறாளட்டி ஜெயா.
இன்னைக்கு நம்ம நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம் மட்டி, என்னடி பண்றது?
இந்த எடுப்பட்ட சிரிக்க சும்மா இருக்க மாட்டாளுவல. ஏட்டி ஓ நாத்தனால வர ஓ நாத்தனா வர போலீஸை கூப்பிட்டுக்கிட்டு வரலாட்டி ஓ வீட்டுக்கு. இது இந்த நேரத்தில் இந்த பிரச்சனை, இந்த நேரத்தில் அந்த பிரச்சனை வர வந்திருக்குதே. ஏட்டி ஏட்டி எப்படி அவன் காசை வாங்கிக்கிட்டு கம்முன்னு போவாத, எதுக்கிட்டு இதெல்லாம் சொல்லி வச்சான்? நம்ம வீட்டு காசை ஏமாத்துறது இல்லாமல் நம்ம கக்கூசு கவன கதையை சொல்லி விட்டானட்டி. ஏட்டி அவனை சும்மா எவ்வளோ அவனை படி வாங்கணும் டி. ஐயோ கடவுளே என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஏட்டி ஜெயா நம்ம மான மரியாதை எல்லாம் போச்சுட்டி.
அக்கா என் புருஷனே ஆல்ரெடி குடிகார பையக்கா, என்ன போட்டு உத உதன்னு உதச்சி சாவடிக்க போகிறான். ஏண்டி போய் குடுங்க கக்கூசு கழுவ போனேட்டி, ஏண்டி கக்கூசு கழுவ போனேன்? நான் என்ன வேலை செய்கிறேன், என்ன போய் இப்படி செல்லாதங்க சொல்ல போகிறாங்களே, உன் பொண்டாட்டி கக்கூசு கழுவுற வேலைக்கு போகிறாளாமே அப்படி இப்படின்னு பேசுவாங்களே. இந்த வேலையும் இந்த ஊரில் நல்ல வேலைன்னு எவ சொல்ல போகிறா? யாரும் சொல்ல மாட்டேன். வெளியில் வந்தால் தானே தெரியும் அது நல்ல வேலை நல்ல வேலைன்னு. ஐயோ கடவுளை அக்கா மாட்டிக்கிட்டோங்க்கா. அதுவும் உன் நாத்தனா வாயிலுக்கு தெரிஞ்சால் இத்தனை நேரம் ஊர் ஃபுல்லாக சொல்லியிருப்பாளுவளே, நான் என்னத்தை பண்ணுவேன்னு தெரியலையே அக்கா. ஐயோ பயமாக இருக்கு அக்கா. அக்கா என்னக்கா பண்ணுறது இப்போ? ஐயோ எனக்கு வேர்த்து ஊற்றுது அக்கா, ஒன்றும் சொல்ல முடியல. அழுவ அழுவையாக வருது, ஒரே வாய் வயிற்றால போகிற மாதிரியே வயிற்ற வலிக்குது அக்கா. அக்கா காய்கறி கூட வாங்கலை, வீட்டில் காயும் காணும் ஒன்றும் காணும். என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே, நம்மளை யார் காப்பாற்ற போகிறான்னு தெரியலையே அக்கா. யாக்கா இவ்வளோக்கு இந்த மாரி வேலை எடுபட்ட பாடுவோ, இவ்வளோ என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரியலையே அக்கா. யாக்கா இவ்வளோ நமக்கு நம்மளை சாவடிக்கனே இவ்வளோ நம்மளுக்கு நாத்தனார்வளா பாய்ச்சிருக்கிறாளோ போடுறக்கு. அக்கா உன் நாத்தனாளுக்கு மட்டும் பெரியவளுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கா ஊரு ஃபுல்லாக சொல்லிவிடுவா, நம்ம வீட்டு மானமாச்சே, நம்ம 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 தம்பி பொண்டாட்டி மானமாச்சேன்னுலாம் பார்க்கவே மாட்டா அக்கா. என்னக்கா பண்ண போற?
ஐயோ அது தாண்டி நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே டி. ஏட்டி நான் வரையாம அவளுக்கு போன போட்டு வர சொல்லி விடுவாங்க டி. என்னடி பண்ணுறது நானு? என் புருஷனை கூட ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம் டி. என் மாமியை கேள்வி கேட்பல, ஏட்டி நீ போய் கக்குசு கழுவுற வேலைக்கு போகிறதுக்கு என்ன போட்டு அம்மா சித்திரவதைப்படுத்தினே டி. அத்தனை வேலை செஞ்சனே, வீடு தொடச்சனே, சாமான் தொடச்சனே, என்னென்னவோ சொல்லுவாட்டி அந்த பொம்பளை. ஐயோ இப்போ அந்த பொம்பளையும் மனசு மாதிரி அவ நாத்தனாலோ என் நாத்தனாலோ பக்கம் போய் மாறிக்கு உருவாட்டி அவன் மவளோ கூட சேர்ந்துக்கிட்டு நம்மளை போட்டு கொடுமை பண்ணுறது இனிமேல் ஸ்டார்ட் ஆயிடும் டி. என்னடி பண்ணுறது?
இவளை என்னதான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியலையே. ஐயோ நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம் மட்டி. ஏட்டி உன் புருஷனுக்கு தெரிஞ்சா உன்னை பொத்து போட்டு என்ன பண்ணுவாருனே தெரியாது. என்ன சொல்லி வர அதிர்ச்சியிலே நிற்கிறாள. அவ வீட்டில் இந்த பிரச்சனை இல்லாத இன்னொரு பிரச்சனை அவன் நாத்தனா பேசுறதுக்கு ஏதுவா இருக்க மாட்டி. இத்தனை நேரம் ஏன் பெரிய நாத்தனா போன போட்டு இவன் வானம் வானம் அண்ணன் பொண்டாட்டியும் கக்கூஸ் தாண்டி கழுவுனா அதையும் போய் கேளுட்டி சண்டையில நாலு கேள்வி நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேளுட்டின்னு சொல்லி கொடுத்தாலும் கொடுத்துருப்பா. அவ வர போலீஸ்லாம் தட்டிக்கிட்டு வரலாமே வீட்டை ரெண்டு பங்கா போட என்ன பண்ண போறாளோ தெரியலையே சொல்லி. இப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் போடுங்கட்டி. ஏட்டி சட மாட்டேன் நிற்கிற பாருட்டி, நான் என்ன படபடப்புல பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்ன டிவி பற்றி நிற்கிறாள?
ஏக்கா எனக்கு மயக்கமே வருது அக்கா. ஏக்கா அன்னைக்கு நான் போட்ட போடு கேட்ட கேள்வி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவள் என்ன டார்ச்சர் பண்ண போகிறாளோ தெரியலையே. ஏக்கா என்னை யாரும் காப்பாற்ற முடியாது போல் இருக்கு ஏக்கா. நம்ம மாட்டிக்கிட்டோம் ஏக்கா, வசமாக மாட்டிக்கிட்டோமே. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே ஏக்கா. ஏக்கா இவ்வளோ என்ன தான் பண்ணுறது, எதுக்கு தான் நம்மளை இப்படி போட்டு சாவடிச்சாலும் தெரியலையே ஏக்கா. என்னக்கா பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியலையே ஏக்கா. ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கா ஏக்கா. என்னக்கா பண்ணுறது, என் புருஷன் வர அந்த கம்பெனியில் ஒருத்திய வர டாவடிக்க போய் அவளும் சொல்லிவிடுவாளே, ஆமாம் உண்மைதான்னு சொல்லிவிடுவாளே. என்னக்கா பண்ணுறது, என் சிந்தனை எல்லாம் அங்கே போயிருச்சு அக்கா. கரெக்டாக சொல்லிவிடுவா, என் பொண்டாட்டி உங்க கம்பெனியில் தான் கக்கூசு கழுவ வந்தாளான்னு இழுத்துக்கிட்டு போய் கேட்பான் என் புருஷங்காரன். என்னை எப்படி அசிங்கப்படுத்தணுமோ அப்படி அசிங்கப்படுத்தி விடுவானே. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலை எக்கா. எனக்கு மண்டையே அப்படியே ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது எக்கா. ஐயோ மார்க்கெட்டுக்கு வர போகிறோம்ன்ட்டு வந்தோமே, காய்கறி வாங்கிட்டு வரலனாலே படபடப்பில் என்ன பண்ணுவோம். இல்லை நீ பண்ணதெல்லாம் உண்மைதான் போல் இருக்கு, அதான் பயந்துக்கிட்டு வந்துக்கிறேன்னு வர கேள்வி கேட்பானே என் புருஷன். சரியான சந்தேக பிராணி. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மாட்டிக்கிட்டேன், வசமாக மாட்டிக்கிட்டேன். என் மாமியால போட்டு அம்மா சித்திரவதை பண்ணிவிட்டேன் இந்த வேலைக்கு வர்றதுக்காக. ஒரு வேலை கூட செய்யாத மிச்ச வேலையெல்லாம் போட்டு விட்டுட்டு வந்தனே. என்ன பண்ண போகிறாள் தெரியலையே, எல்லாரும் சேர்த்துக்கிட்டு நம்மள.
சும்மா அழுதுகிட்டே இருக்காதீங்க டி, எனக்கு அழுவதான் வருது. என்ன பண்ண சொல்ற? என்ன போட்டு என் நாத்தனார் போட்டு அசிங்க அசிங்கமா கேட்பாளுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நானும் தைரியமா பேசுறேன். எதுக்கு நம்ம பண்ண தப்பு பண்ணாத மாதிரி நடிக்க வேண்டித்தான். எவன் சொன்னா அவனை ஈத்துக்கிட்டு வாங்க டீன்னு சொல்ல வேண்டித்தான். எங்க மேல உள்ள பொறாம குணத்துல நீங்க இன்னும் என்னென்ன கதெல்லாம் சோடிக்கிறீங்கன்னு சொல்ல வேண்டித்தான். அவன் வந்தானு வச்சுக்க அந்த புரோக்கர் அவனை போட்டு முத்து முத்துன்னு முத்தி அவன் கையை உடச்சி, ஏட்டா நாங்கள் சொன்ன மாடா, நாங்கள் வேலைக்கு போன மாடா, நாங்கள் அந்த வேலைக்கு போனோம், என்னடா இப்படி போட்டு எங்களை போட்டு அசிங்கப்படுத்தி வச்சுக்கிறியா, இவளை போலீஸை பிடிச்சி கொடுட்டின்னு சொல்லி நான் ஏமாத்திடுறேன். நீங்க ரெண்டு பேரும் உடனே நடிச்சு போல்டா நடிங்கடி. ஏட்டா அழுவாதீங்க, அழுது புட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஆமானு நம்பி விடுவாளுவோ. அவ்வளவுதான் நம்மளை போட்டு என்ன பண்ணணுமா சித்திரவதை பண்ணி வச்சிருவாளுவல. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அழுவ மாட்டேன், அழுவ மாட்டேன். நான் ரொம்ப தைரியமான ஆளுட்டி, நான் அழுவவே மாட்டேன். ஐயோ கடவுளே, அழுவ மாட்டேன், அழுவ மாட்டேன், அழுதுகிட்டே இருக்கிறேனே, எனக்கு ஒன்றுமே முடியலட்டி. ஏட்டே அங்கே பாருட்டி தாண்டி ஐடியா. அவளோட செம்ம கழி திருப்பி நம்ம கேட்குறோம். நம்ம மாமியார், என் பெரிய மாமியார், வான் புருஷன், என் புருஷன், என் அவள்லேருந்து எல்லாரையும் நம்ம சொல்கிறத நம்ம வைக்கிறோம். நமக்கு தெரியாத மாதிரியே இருக்கிறோம், புரியுதா? ஏட்டி நம்ம இதனால் ஏன்டி காய்கறி வாங்காத போனோம்னா நம்ம கையும் களவும் மாட்டிக்கோ மட்டி. நம்ம போல்டா போகணும். என்ன புரியுதா என்ன?
என்னமோ சொல்கிற, எனக்கு ஒன்றுமே விளங்கலை. கொஞ்ச நேரம் உக்காந்து கிடந்துட்டு செத்த இந்த மரத்தடியில் படுத்து தூங்குவோமாக்கா. எனக்கு மயக்கம் வர மாரி இருக்குக்கா. என்னமோ போய் உளறி கிளறி வச்சு போட்டோன்னு வச்சுக்க, அன்னைக்கு அவளை போட்டு உதச்சதெல்லாம் திரும்ப என்ன போட்டு அவள் உதைக்கிற மாரி ஆகிவிடும். என் புருஷனும் மாமியாரும் சேர்ந்தே என்னை உதச்சி போடுவாங்க. கொஞ்சம் தைரியப்படுத்திக்கிட்டு அப்புறம் நடிக்கிறதுக்கு நம்ம ஸ்ட்ரென்த்து வேணும்க்கா. என்ன சொல்கிற? இப்படி படு, நம்ம கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு போவோம்.
இவ சொல்கிறதும் கரெக்டு தான் அக்கா. என்ன பண்ண சொல்கிற? ஏதாவது பண்ணி தொலைக்கும். என்னதான் நீ சொல்கிறது தான் கரெக்டு. இதே பாலை பண்ணுவோம் வாக்கா.